உன் நண்பன் யாரென காட்டு, உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பழைய மொழிங்க. நீ படிக்கின்ற புத்தகங்களை காட்டு, உன்னை பற்றி சொல்கிறேன், இதுதான் புதுமொழின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைய நாட்டு நடப்பு என்னன்னு கேட்டால், புத்தகம் அப்படின்னா பாட புத்தகத்தை தவிர வேற எந்த புத்தகமுமே இன்றைய இளைய தலைமுறைக்கு தொடர்பில் இல்லை. சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிற சமுதாயம் மேம்படணும்னா அறிவு சுரங்கமாக இருக்கக்கூடிய புத்தகங்களை படிக்கிறதா நல்லது. ஏன்னா படிக்கிற ஒவ்வொரு தடவையும் புதிய புதிய சிந்தனைகளை தரக்கூடிய ஆற்றல் புத்தகத்துக்கு உண்டு. அப்படி புத்தகங்களை தேடி தேடி படித்து தத்துவ ஞானியாக இருந்த ஒருத்தரை இப்போ நான் நினைவு கூற போகிறேன். ஒரு தடவை இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு ஒரு அரசாங்க கடிதம் போனது. அதில் ஒரு வியப்பான செய்தி இருந்தது. அது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ரஷ்யாவுக்கு வருகிறார். இரண்டு நாட்களுக்கு அவர் தங்குறதுக்கு இரட்டை கட்டில் உள்ள அறையை ஒதுக்கி வைக்கவும் அப்படிங்கிறதான். இதில் வியக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, துணை குடியரசுத் தலைவரோ திருமணமாகாதவர், தனிச்செயலரை தவிர வேற யாரும் கூட வரல. தனிச்செயலருக்கு ஏற்கனவே தனி அறை ஒதுக்கியாச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருவர் படுக்கக்கூடிய வசதியோடு இருக்கக்கூடிய அறையை கேட்டது தான் வியப்பிற்கு காரணம். கடிதத்தில் கேட்டிருந்தபடியே அறையை அவருக்கு ஒதுக்கி வச்சாங்க. முதல் நாள் இரவு முடிஞ்சு மறுநாள் காலையில் அறையை திறந்தப்போ தான் விட கிடைச்சிது. அவர் படுத்திருந்த இடத்தை தவிர கட்டலோட மற்ற இடங்கள்ல எல்லாத்துலேயுமே புத்தகங்கள், குவியல் குவியலாம் புத்தகங்கள். தினந்தோறும் குறைஞ்சது நான்கு மணி நேரமாவது புத்தகம் படிக்கிறத கடமையாக கொண்டவர். வெளிநாட்டு பயணத்தின் போதும் கூட புத்தக மூட்டையும் அவருடைய பயணிக்கும். அந்த புத்தகங்கள் தான் அவரை சிறந்த அறிஞராக்கி தத்துவ ஞானியாகவும் மாற்றியது. அதனால தான் அவருடைய பிறந்தநாள் செப்டம்பர் ஐந்தாம் நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடி மகிழ்கிறோம். ஒரு தனி மனிதனுடைய குணநல பண்புகளை உயர்த்தி தூய்மைப்படுத்தி சிந்திக்க வைக்கிறதும் சிறந்த முறையில் வாழ வைக்கிறதும் புத்தகங்கள் தான். புத்தகங்கள் வாசிக்கிறது காரணமாக தனக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கதவு திறக்கப்பட்டு நிறைய மனிதர்கள் மகான்களாகவும் மகாத்மாக்களாகவும் மாறியிருக்காங்க. புத்தகம் வாசிக்காதவன் சுவாசிக்காதவனாகவே கருதப்படுகிறான்.